ஒருவருடைய சாதனையை நாங்கள் அங்கீகரிக்க வேண்டும். ஆக எங்களுடைய குழந்தைகளின், எங்களுடைய மக்களின் சாதனைகளை பதிவு செய்து அது உலகுக்கு பறைசாற்றி அவர்களை அங்கீகரிக்க வேண்டும் என்பதற்காக முனைவர் நீலமேகம் நிமலன் ஐயா அவர்களால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த சோழன் உலக சாதனை புத்தகம். எங்களுடைய தலைவர் நீலமேகம் நிமலன் ஐயா அவர்களை பற்றி கூறுவதென்றால், அவர் ஒரு தொழில்முறை குத்துச்சண்டை வீரர். ஒரு விபத்திலே தன்னுடைய உடலில் ஒன்பது எலும்பு முறிவுகளை தாங்கிக் கொண்டு இன்று சாதனை படைத்துக் கொண்டிருப்பவர் தான் எங்களுடைய தலைவர் முனைவர் நீலமேகம் நிமலன் ஐயா அவர்கள். அவருடைய ஒரு சிறப்பு ஒன்றை நான் இவ்விடத்தில் கூற வேண்டும். அவருடன் ஆங்கிலத்தில் பேசினோம் என்றால் எந்தவித தமிழ் வார்த்தைகளும் கலக்காமல் ஆங்கிலத்தில் பேசுவார். அதை பேசி முடித்து விடலாம். ஆனால் அவருடன் தமிழில் பேசுவது மிகவும் கடினம். தற்பொழுது அழைப்படுத்தி சொன்னார், ஐயா அந்த அம்மனிக்கு எந்த என்னுடைய காணொலியை புலனத்தினூடாக அனுப்பியிருக்கின்றேன் என்று. அவருடன் தமிழில் பேசுவதற்கு அவர் சென்ற வருடம் அறிவித்திருந்தார். தற்பொழுதும் அந்த சாதனை இருக்கின்றதோ தெரியாது. தொடர்ந்து ஐந்து நிமிடங்கள் அவருடன் தமிழில் பேசினார். அதற்கு பணப்பரிசு தருவதாக அறிவித்திருந்தார். நான் சொன்னேன் ஒரு முறை, நாங்கள் வாகனத்தில் வந்திருக்கின்றோம் ஐயா என்று. வாகனம் தமிழ் அல்ல, ஊர்திதான் தமிழ் என்பார். அப்படி அந்த மொழி திறமை எங்களுடைய நீலமேகம் நிமலன் ஐயா அவர்களுக்கு சிறந்து விளங்குகின்றதை குறிப்பிடுகின்ற இவ்விடத்தில். அடுத்ததாக நாங்கள் படித்திருக்கின்றோம், மூன்று வயதிலே திருஞான சம்பந்தர் ஞானப்பால் உண்டு மூன்று வயதிலே தேவாரம் பாடினார் என்று புத்தகங்களில் படித்திருக்கின்றோம். அவற்றை படிக்கும் பொழுது ஒரு சந்தேகம் எழும், மூன்று வயதிலே யாரும் தேவாரம் பாட இயலுமான்? இங்கு வரும் பொழுதுதான் தெரிகின்றது, மூன்று வயது பூர்த்தி செய்வதற்கு முன்பே அந்த நூற்று தொண்ணூத்தி ஐந்து நாடுகளின் தலைநகரங்களை அவரோட உச்சரிப்பை நான் பக்கத்தில் இருந்து காது கொடுத்து கேட்டுக் கொண்டிருந்தேன். அழகாக சொல்லுகின்றார். அது மட்டுமல்ல, அவற்றை ஒரு நூற்றி தொண்ணூத்தி ஐந்து நாடுகளின் தலைநகரங்களை ஒரு புளோவின் அடிப்படையில் சொல்லுகிறார் என்று பார்த்தால் அவ்வாறு இல்லை. இடையிடையே கேட்டாலும் அந்த நாடுகளின் தலைநகரங்களை அழகாக சொல்கின்றார். அது மட்டுமல்ல, பொதறிவு வினாக்களை கூட மிக தெளிவாக மூன்று வயது கூட நிரம்பாத இந்த குழந்தை திருஞான சம்பந்தர் போல் ஒரு ஞான குழந்தை தான். அந்த குழந்தை நல்லதோர் வீணை செய்து அதை நலங்கட புழுதியில் எறிவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய். அந்த சிவசக்தி இந்த குழந்தையை சுடர்மிகு அறிவுடன் படைத்திருக்கின்றாள். அதை இந்த நாட்டுக்கு, இந்த உலகத்திற்கு ஒரு சிறந்த பிரஜையாக ஆக்கி தருவது பெற்றோர்.
கடமை. ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். உங்கள் குழந்தைகளிடம் இதே திறமையை தேடாதீர்கள். இந்த வயதிலே உங்கள் குழந்தைகள் சாதனை படைக்க வேண்டும் என்று தேடாதீர்கள். ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கின்றது. அந்த குழந்தை அந்த திறமையை எந்த வயதில் செய்யும் என்பதை நீங்கள் தான் பொறுத்து கண்டு அதை வெளிக்கொணர வேண்டும். அதை சாதனையாக மெருகூட்டுவதற்கு சோழன் உலக சாதனை புத்தகம் நிறுவனத்தினர் என்றென்றும் உங்களுடன் பக்கபலனாக இருப்பார்கள் என்று கூறி, உங்களுடைய சாதனைகளை நாங்கள் உலகளாவிய ரீதியில் எடுத்துச் செல்வோம் என்று கூறி, அந்த குழந்தைக்கு மீண்டும் சோழன் உலக சாதனை புத்தகத்தின் நிர்வாகத்தினர் சார்பாகவும் எங்களுடைய தலைவர் முனைவர் நீலமகம் நிமலன் ஐயா சார்பாகவும் வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.